ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல செங்கோட்டையன் இவர்களின் கோட்டையான ஈரோடு மாவட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 8 தொகுதிகள் வந்து இருக்குது. இந்த 8 தொகுதிகளில் தவெக எத்தனை தொகுதியில் வெற்றி பெறும் அப்படின்றக்கான ஒரு முடிவை தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ தவெகவிற்கு இது பெரும் இன்ப அதிர்ச்சியை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் செங்கோட்டையன் அவர்கள் இருந்த கட்சி எத்தனை தொகுதியில வெற்றி பெற்றது அப்படின்றதையும் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஈரோட்டில் 8 தொகுதிகளில் தவெக எத்தனை தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, ஈரோட்டில் ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி, பெருந்துறை, பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் பவானி சாகர் என 8 தொகுதி வந்து பாத்தீங்கன்னா ஈரோட்டில் வந்து இருக்குது. 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக 4 தொகுதியிலையும், திமுக 2 தொகுதியிலையும், பாஜக மற்றும் காங்கிரஸ் ஒரு தொகுதியிலையும் வெற்றி பெற்று இருந்தது. ஸோ அதிகமான தொகுதி வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் இவர்கள் இருந்த அதிமுக கட்சி தான் வெற்றி பெற்று இருந்தது. அதாவது அதிமுக கூட்டணி 5 இடத்தையும் திமுக கூட்டணி 3 இடத்தையும் பிடித்து வெற்றி பெற்றிருந்தது 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில். இந்த நிலையில தற்பொழுது 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா இருக்கின்ற 8 தொகுதிகளையுமே தவெக வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு செங்கோட்டையன் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தவெகவின் பணிகள் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக ஈரோட்டில் 6 to 7 தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்பு வந்து இருக்குது. டிசம்பர் 18ஆம் தேதி மக்கள் சந்திப்பும் ஈரோட்டில் நடைபெற போகுது. அந்த ஒரு சந்திப்பில் நிறைய முக்கியமான தலைவர்கள் இணைய போறதாகவும் சொல்லப்படுகிறது. ஈரோட்டில் உள்ள அனைத்து தொகுதியிலுமே வெற்றி பெற கடுமையாக வந்து பாத்தீங்கன்னா உழைக்க போறதாக சொல்லியிருக்கிறாங்க செங்கோட்டையன் அவர்கள். ஈரோட்டில் எத்தனை தொகுதியில் தவெக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய தொகுதி எந்த தொகுதி, உங்க தொகுதியில் எந்த கட்சி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.